ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். டிசம்பர் 21 முதல் 27 வரையும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களது பேராதரவுக்கு நன்றி. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது சிறப்புங்க. ராசிநாதன் 8ல் இருக்காருன்னு வருத்தமே வேண்டாம். குரு பார்வையில் இருக்கார், குரு வீட்டில் இருக்கார். அதனால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு நிறைய நிறைய கிடைக்கும். மறைபொருள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு லாபங்கள் மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத விஷயங்கள் கூட கை கொடுக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தொலைந்து போன பொருட்களோ அல்லது களவாடப்பட்ட பொருட்களோ ரொக்கமோ உங்கள் கைக்கு இந்த காலம் வந்து சேரும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். சுக்கு, அதாவது குரு இரண்டில் இருப்பது என்பது சூப்பருங்க. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். பத்துக்குடையவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இதை விட வேற என்னங்க ஓடும்? இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு யோகமான ஒரு வாரம் இந்த வாரம். எதை தொட்டாலும் ஜெயிக்க போதுங்க.
ஜெயிப்பது நிஜம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்க போகிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை அடித்தளம் பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்களுக்கு வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்ட போதுங்க. மைனஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நிலையை சொல்லிட்டோம். இப்போ தொழில் எப்படி இருக்க போகிறது அதுக்கு வாங்க. தொழில் 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறதே பெரிய விஷயம். குரு பார்க்கறது அதை விட பெரிய விஷயம். 10க்குடைய சனி பகவான் 11இல் இருக்கிறது இன்னும் சூப்பரான விஷயம். அப்போ ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு 3 மடங்கு வருமானம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணக்கூடிய சிறு தொழிலாகட்டும் பெருந்தொழிலாகட்டும் சுய தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு காலம் காத்து கொண்டிருக்கிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்கிறது. வர்த்தகத்துறை, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி நல்லது நடக்க போகுது. சாதிக்க போகிறீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெற போகிறீர்கள். கம்ப்யூட்டர், லேப்டாப், மற்றபடி electrical, electronical goods production and sales and service அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். சனி பகவான் 10க்குடையவன் 11இல் இருப்பது என்பது சாதிக்கும் ஒரு நேரம் வந்தாச்சு. சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்க போகிறார். இந்த சனி பகவான் ராசியை பார்த்தாலும் ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திச்சோட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனால் மும்மடங்கு வருமானம் பார்க்க போகிறீர்கள். அப்போது டென்ஷன் இருக்கத்தானே இருக்கும், என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு. மற்றபடி ஒரு பயமும் கிடையாதுங்க. உங்களை பொறுத்தவரையிலே 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. இல்லை பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்கள் இந்த வாரம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், செய்யக்கூடாது. ஏன்னா செஞ்சீங்கன்னா உங்க வீட்டு காசை கொண்டு போய் தள்ள போட்டதுக்கு சமானம், தெருவில் போட்டதுக்கான சமானம். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த 4ஆம் இடத்தில் கேது இருப்பது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இப்போ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல் ஏற்படும், பழுது பார்க்கக்கூடிய செலவு இருக்கும். இது மட்டுமா, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க ஒரு மாதத்துக்கு. இது ஒரே வாரத்தில் காலி பண்ணுறோம்.
எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா செலவு ரெட்டிப்பு என்ன 3 மடங்கு கூட ஆகும். இருந்தாலும் உங்களுக்கு மன உளைச்சல், அதாவது சுகர், பிபி எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளியப் போகிறார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையப் போகிறது. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைக்கப் போகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். மற்றபடி 7ஆம் இடத்தில் புதன் 5 நாட்கள் இருக்கிறார். 2 கூடியவன் 5 7இல் இருப்பது சிறப்பு. 7க்குடைய செவ்வாய் 8ஆம் இடத்தில் குரு பார்வையில் இருப்பது சிறப்பு தாங்க, ஒன்றும் குறை கிடையாது. அற்புதமான ஒரு வாரம். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று, அவங்க படிய, அதாவது பிறந்த இடத்துலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். 4ஆம் இடத்து அதிபதி சூரியன் 9இல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். மாத்ரு தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு, தாயாலும் சரி தாய் வழி சொந்தங்களாலும் உங்களுக்கு அனுகூலமே அனுகூலமே என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமா, உங்களுக்கு 10ஆம் இடம் வலுத்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, சினிமாவில் நாடகம், டெலிவிஷன் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மியூசிக் எல்லாத்துலேயும் இது மூணுத்துலேயும் மியூசிக் இருக்குது. பின்னணி பாடகர்கள் இருக்கார்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். அதுலேயும் குறிப்பாக பெயிண்ட் பண்ணுறவங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, மாடுலர் கிச்சன் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நிச்சயமாக 3 மடங்கு லாபம் கிடைக்கும். நஷ்டத்திற்கு இடமே இல்லை. நோ டென்ஷன். சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.